வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் மாசிமக தெப்பத்தில் குளத்தில் விளக்கேற்றி வழிபட்டால் குளம் தழைக்கும் என்ற நம்பிக்கையுள்ள திருக்கோஷ்டியூர் ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறவங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் வந்து அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் ஆகும். சரி வாங்க, நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சிவகங்கை மாவட்டம் திருக்கோஷ்டியூர் திருத்தலத்தின் மகிமை அற்புதமானது. திருக்கோஷ்டியூர் தலத்தின் வடகிழக்கு திசையில் கிணற்றில் கங்கை நதி பிரவாகித்து வந்தது என்று விவரிக்கிறது ஸ்தல புராணம். இங்கு ஆண்டுதோறும் மாசிமக திருவிழா தெப்பத் திருவிழாவாக விமர்சையாக நடைபெறுகிறது. திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் கோவிலுக்கு வந்து மாசிமக நன்னாளில் தெப்பக்குளத்தில் இருந்து விளக்கெடுத்து சென்றால் ஒளிமயமான எதிர்காலம் உறுதி என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அதனால்தான் இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்கள் சௌமிய நாராயண பெருமாளை வேண்டிக் கொண்டு குளக்கரையிலிருந்து வேறு யாரோ ஏற்றிய விளக்கை வீட்டுக்கு எடுத்து வந்து வழிபடுவார்கள். பின்னர் அந்த அடுத்த ஆண்டில் அவர்கள் மனதில் நினைத்த செயல் நிறைவேறியவுடன் விளக்குகளை கொண்டு வந்து தெப்பக்குளக்கரையில் விளக்கேற்றி வழிபடுவர். மகாவிஷ்ணுவின் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக போற்றப்படுகிறது திருக்கோஷ்டியூர் உள்ள ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் கோவில். கதம்ப மகரிஷி இப்பகுதியில் தவம் செய்த போது தன்னுடைய தவத்திற்கு மனிதர்களாலும் மிருகங்களாலும் அரக்கர்களாலும் எவ்வித இடையூறும் ஏற்படக்கூடாது என்று இறைவனை வேண்டிக் கொண்டார். இரணியாசுரன் என்ற அசுரன் முனிவர்கள் மற்றும் தேவர்களை துன்புறுத்தி வந்தான். அவனை வதம் செய்வது குறித்து பிரம்மா, விஷ்ணு, சிவன் மற்றும் தேவர்கள் இங்கு ஆலோசனை செய்ததாகவும் இதனால்தான் இவ்வூருக்கு திருக்கோஷ்டியூர் என்ற பெயர் வந்ததாகவும் கூறப்படுகிறது. மந்திர உபதேசம் வேண்டி ராமானுஜர் திருக்கோஷ்டியூர் நம்பியை 18 முறை தேடி வந்தது இங்குதான். உலக மக்கள் அனைவருக்கும் ஓம் நமோ நாராயணாய என்ற எட்டெழுத்து மந்திரத்தை ராமானுஜர் உபதேசித்ததால் திருமந்திரம் விளைந்த திவ்ய தேசம் என்ற பெருமை இதற்குண்டு. பேரழகு கொண்டவர் என்பதால் இங்கிருக்கும் பெருமாளுக்கு ஸ்ரீ சௌமிய நாராயணர் என்பது திருநாமம். பொதுவாக கோயில்களில் உற்சவர் விக்கிரகங்களை பஞ்சலோகத்தால் அமைப்பர். ஆனால் தூய்மையான வெள்ளியால் ஆன விக்கிரகம் இங்குள்ளது. இதை தேவலோக இந்திரனே தந்ததாக ஐதீகம். இப்பெருமானை திருமங்கையாழ்வார் வெள்ளியான் கரியான் மணிநிற வண்ணன் என்று போற்றுகிறார். இங்குள்ள தாயாருக்கு திருமாமகள், நிலா மாமகள், குலமாமகள் ஆகிய பெயர்கள் உண்டு. மகாமக கிணறு என்னும் சிம்ம கிணறு இங்குள்ளது. இதில் மாசி மகத்தில் நீராடுவது சிறப்பு. நவகிரகங்களில் ஒருவர் புதன் பகவான். நமக்கு புத்தியில் தெளிவையும் திடத்தையும் வீரியத்தையும் கொடுப்பவர் இவர். இவரின் மைந்தன் புரூரவன் மகா சக்கரவர்த்தியாக திகழ்ந்தார். ஒருமுறை புரூரவ சக்கரவர்த்தி திருக்கோஷ்டியூர் புண்ணிய பூமிக்கு வந்தார். அப்போது அவர் வந்த நாள் மாசி மகாமகம். மகாமகம் எனும் நன்னாளில் மகாவிஷ்ணுவை கங்கையில் நீராடி தரிசிக்க விரும்பினார் புரூரவ சக்கரவர்த்தி. ஆனால் காசியம்பதி அருகில் இல்லையே என்று கலங்கினார். மனமுருகி பெருமாளை பிரார்த்தித்தார். அவரது எண்ணத்தை நிறைவேற்றும் வகையில் திருக்கோஷ்டியூர் தலத்தின் வடகிழக்கு திசையில் உள்ள கிணற்றிலிருந்து கங்கை நதி பிரவாகித்து வந்தது என விவரிக்கிறது திருக்கோஷ்டியூர் ஸ்தலபுராணம். கிணற்றில் இருந்து வந்த கங்கை நீரில் நடுவே ஸ்ரீ மகாவிஷ்ணு திருக்காட்சி தந்தார். தற்போது ஆலய பிரகாரத்தில் அமைந்துள்ள இந்த கிணறு மகாமக கிணறு என்றும் மாசிமக கிணறு என்றும் போற்றி அழைக்கப்படுகிறது. அதேபோல இன்னொரு புராண சிறப்பும் திருக்கோஷ்டியூருக்கு உண்டு. இரணியகசிபு என்ற அரக்கனை அழிப்பதற்காக சிவபெருமான், மகாவிஷ்ணு, பிரம்மா ஆகிய மும்மூர்த்திகளும் சேர்ந்து கூடி பேசினார்கள்.
புதிய அவதாரம் ஒன்றை உருவாக்கினார்கள். அந்த அவதாரமே நரசிம்ம அவதாரம் என்கிறது புராணம். அந்த அவதாரத்தை உருவாக்கும் நோக்கில் மும்மூர்த்திகளும் அமர்ந்து கூடி பேசிய திருவிடம் திருக்கோஷ்டியூர். கோஷ்டியாக எல்லோரும் கூடி பேசிய ஊர் என்பதால் திருக்கோஷ்டியூர் என்றானது. பெரியாழ்வார், திருமங்கையாழ்வார், திருமழிசை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் என 5 ஆழ்வார் பெருமக்கள் இந்த தலத்து பெருமாளை கண்குளிர தரிசித்துள்ளனர், மங்களாசாசனம் செய்துள்ளனர். இந்த தலம் திவ்ய தேசங்களில் மிக முக்கியமான ஸ்தலம் என்று திருமால் பக்தர்களால் கொண்டாடப்படுகிறது. இத்தனை பெருமைகள் கொண்ட திருக்கோஷ்டியூர் திருத்தலத்தின் இன்னொரு அற்புதம் கோயிலின் திருக்குளம். மாசி மாதத்தில் தெப்பத் திருவிழா நடைபெறும் இந்த விழாவின் முக்கிய அம்சம் திருத்தேரோட்டம். அதே போல மற்றொரு சிறப்பு திருக்குளத்தில் பக்தர்களால் ஏற்றப்படும் விளக்கு. திருக்குளத்தில் விளக்கிட்டு வழிபட்டால் குளம் தழைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பக்தர்கள் தங்களின் கோரிக்கைகள் நிறைவேறுவதற்காக குளக்கரையில் விளக்கேற்றி வழிபடுவார்கள். அந்த விளக்குகளை எடுத்து வந்து வீட்டில் தினமும் தீபாராதனை காட்டி வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. சௌமிய நாராயணரிடம் வேண்டுகோள் வைத்து அது நிறைவேறியவர்கள் தெப்பக்குளத்தில் தீபமேற்றி வழிபடுவது சிறப்பாகும். அந்த விளக்கை புத்திர பாக்கியம், திருமணம் போன்ற கோரிக்கைகளை வைப்பவர்கள் வீட்டிற்கு எடுத்துச் சென்று பூஜை அறையில் வைத்துக் கொள்ளலாம். வேண்டுதல் நிறைவேறியதும் அடுத்த மாசி மகத்தன்று மீண்டும் அந்த விளக்குடன் மேலும் 3 அல்லது 5 அகல் விளக்குகளை ஏற்றி வைக்கின்றனர். மாசி மக தினத்தை முன்னிட்டு பெருமாள் வெண்ணெய் தாலி அலங்காரத்தில் தெப்பத்தில் எழுதினார். தெப்பம் முட்டுத்தள்ளுதலும் நடைபெற்றது.
12ஆம் தேதி
தெப்பத் திருவிழா நடைபெறுகிறது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் இருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருக்கோஷ்டியூர்.
அனைவருக்கும் சௌமிய நாராயண பெருமாளின் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.